Hi friends,
இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பல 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 பலன்னு ரெடி ஆயாச்சு.
பார்த்தீங்களா?
எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு மேரேஜ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். இவர் ஃப்ரெண்டு மேரேஜ்க்கு தான் வந்து நம்ம கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
நம்ம வந்து மேரேஜ்க்கு ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிளம்ப போகிறோம். எங்கள் தங்கம் வந்து உள்ளே இருக்காரு, ரெடி ஆகிட்டு அவர் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி எங்கள் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு
பாக்குறீங்களா? இப்போ பாருங்க, அடுத்தது எங்க பாப்பா இதுதான்.
ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து என்னோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கவுன் மாதிரி, கவுன் மாதிரி இல்லை, கவுன்னே பேச்சுக்கலாம்ல. பாருங்க, ஹேண்ட்பேக், எங்கள் தங்கத்தோட திங்ஸ் இதில் இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அம்முவோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ற? தங்கத்தோட வண்டி வந்து மறைக்குது. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு கீழே வச்சிருக்காரு. சே சே சே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்முவோட அவுட்ஃபிட். எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம நேராக சத்திரத்துக்கு
சத்திரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மீட் பண்ணலாம். வாங்க.
வாங்க போகலாம். நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து போயிட்டுருக்கோம் கல்யாண மண்டபத்துக்கு. ரொம்ப நேரமாக போகிறாரு. ஆனால் மண்டபம் என்னமோ கிட்ட தான். நைட் டைம் அப்படிங்கிறதால டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல.
எல்லா வீடியோலையும் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம்ன்ற.
ஏன்னா நீ ரொம்ப நேரமாக நிற்குன்னு போற. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை சொன்னா கூட என்னை திட்டுறாரு. நான் எப்பவுமே உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
போய் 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 போய்.
கிளம்பி போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மண்டபத்தில் போயிட்டு அப்பதான் அங்கே போனால் தான் தெரியும் என்னென்ன போடுறாங்க நமக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தங்கம் வேற பசியில் வராரு. போனோடனே ஸ்நாக்ஸ் என்ன போட்டாங்கன்னா
தங்கம் அப்படியே மொத்தமாக வாங்கி கொட்டிக்கு போறாரு. தங்கம் பசியில் வர்றாரு, பசி.
போனோடனே அவர் ஒரே அமக்கலம் பண்ண போறாரு பாருங்களேன். ஆமாம், நம்ம அப்புறமா தானே காட்ட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மண்டபத்துக்கு போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மண்டபத்துக்கு வந்தாச்சு. எங்கள் தங்கம் பாருங்க எப்படி பார்த்துன்னு இருக்காரு. மாமு வந்து வண்டியை பார்க் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. இது பாருங்க, தான் மண்டபம். இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே போக போகிறோம் மண்டபத்துக்குள்ள. வாங்க போகலாம். நான் பார்க் பண்ணிட்டியா? வாங்க உள்ள போகலாமா?
நேராக மண்டபத்தில் போனோடனே பாப்கார்ன் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபஸ்ட்டு எங்கள் தங்கத்துக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக போய்ட்டு உள்ளே உக்காந்தோம். அவருக்கு தனியாக ஒரு சேர் கொடுத்தோன்னே தான் அவர் சமத்தாக இருந்தார். அவருக்குன்னு சொல்லிட்டு பாப்கார்ன் வாங்கி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை கூட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் நேராக சாப்பிட கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து எதுக்கு இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே வந்து டிஜே போட்டிருந்ததால் ஒன்றுமே கேட்கல. டிஜே வந்து நல்லா ஓல்டு சாங்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. நேராக போயிட்டு அப்படியே பந்தியில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தங்கம் வந்து ஒரே அமக்கலம், சாப்பிட விடாமல் அவருக்கு அப்பளம் வேணுமா இலை வேணுமா எல்லாத்தையும் இழுத்து ஒரே அமக்கலம் பண்ணின்னு இருந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டுன்னு இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஒரு கட்டத்தில் அவர் கீழே இறங்கி ஓடியே ஓடிட்டார்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது.
நல்லபடியாக முடிஞ்சுது.
நாங்கள் சாப்பிட்டோம்.
ஸோ ஒரு கூத்தாட்டம் போட்டோம்.
ஆமாம், சாப்பிட்டாச்சு. இதோ கிளம்புறோம் வீட்டுக்கு.
ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய், பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில்.